Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
வரும் இரண்டாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டுல விண்கல் ஒன்று பூமியின் மீது மோத போகுதுன்னு விஞ்ஞானிகள் கணிச்சிருக்காங்க. ஆனா இப்படி நடக்கிறது பூமிக்கு புதுசு கிடையாது. மனிதர்களுக்கு வேண்டுமானால் இது கடைசியாக இருக்கலாம்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. சர்வதேச நாடுகளை சேர்ந்த விண்வெளித்துறை விஞ்ஞானிகள் விண்வெளிய கவனமா உற்று நோக்கி வர்றாங்க. அந்த வகையில குறுங்கோள் asteroid ஒன்று இரண்டாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு பூமியை தாக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது பூமியை தாக்குவதற்கான வாய்ப்பு எழுபத்தி இரண்டு சதவிகிதம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சரியா சொல்லணும்னா இரண்டாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி இந்த asteroid பூமியை தாக்கும். அப்படி தாக்கினால் என்ன பாதிப்புகள் ஏற்படும்னு தற்போது வரைக்கும் கணிக்க முடியல. ஒருவேளை உலகில் உள்ள உயிர்கள் மொத்தமும் கூட கூண்டோடு அழிவதற்கான வாய்ப்பும் உள்ளது. இப்படியாக ஏற்கனவே பல முறை நடந்தும் இருக்கு. Asteroid தாக்குதல் நடக்கும்போது ஒவ்வொரு முறையும் பூமி தன்னை புதுப்பித்துக் கொள்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க விஞ்ஞானிகள். அமெரிக்காவின் அரிசோனா பாலைவனத்தில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் asteroid ஒன்று தாக்கியதற்கான அடையாளம் இன்றும் அப்படியே இருக்குது. சுமார் நூத்தி அறுபது அடி அகலமும் மூன்று லட்சத்து முப்பதாயிரம் டன் எடையும் கொண்ட இரும்பு தாதுக்களாலான பெரிய asteroid தாக்கியதன் விளைவாக உருவான பள்ளம் இன்றும் உள்ளது. அது பூமியை நாற்பத்தி மூன்றாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் தாக்கியுள்ளது. ஹிரோஷிமாவில் வீசப்பட்ட அணுகுண்டு மாதிரி நூத்தி ஐம்பது குண்டுகள் வீசப்பட்டா எந்த அளவுக்கு வெப்பம் வெளியாகுமோ அதே அளவு பாதிப்பை அந்த asteroid அப்போது ஏற்படுத்தியது. அதே மாதிரி தியா எனும் asteroid மோதியதால் தான் தற்போது நமக்கு நிலவு கிடைத்திருக்கிறதா விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இது தவிர யுகட்டான் தீபகற்பத்தின் கடற்கரைக்கு அருகில் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு asteroid மோதியது. இது பூமியில் இருபது கிலோமீட்டர் வரைக்கும் ஆழத்தை ஏற்படுத்துச்சு. இது தவிர சுமார் ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் ஒன்டாரியோவின் சட்பரிங்கிற அந்த இடத்துல மிக பெரிய asteroid ஒன்று தாக்கி இருக்கு. அந்த குறுங்கோள் எழுபத்தி இரண்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல பூமியை தாக்கியதுனால பதினாறு கிலோமீட்டர் ஆழத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டது. இப்படியாக ஒவ்வொரு நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு ஒரு முறை இது போன்று asteroid தாக்குதல் அப்படிங்கிறது பூமி மீது நடக்குது. இப்படியான தாக்குதல் ஒன்றின் போதுதான் டைனோசர்கள் உட்பட எழுபது முதல் எண்பது சதவிகிதமான உயிர்கள் பூமியிலிருந்து அழிந்து விட்டன. மீதி தப்பி பிழைத்த முப்பதிலிருந்து இருபது சதவிகித உயிர்களில் மனிதர்களும் ஒன்று. பூமியின் மீது asteroid மோதுவதன் மூலமாக உயிரினங்கள் அழிந்து போவது பற்றி பல கற்பனையான கதைகளும் இருக்குது. அதாவது asteroid பூமி மீது மோதியதன் தாக்கத்தில் உயிரினங்கள் உடனடியாக அழிந்து விடுவதா சொல்லப்படுது. ஆனா அது உண்மையில்லை.
Asteroid மோதியவுடன் பூமிக்கடியில் உள்ள லாவாக்கள் எரிமலை வழியாக வெளியேறுகின்றன. அதே போல சுனாமிகள், நில அதிர்வுகள் போன்றவை ஏற்பட்டு உயிர்கள் அழிந்திருக்கின்றன. எரிமலை குழம்பு உலகம் முழுவதும் சூழ்ந்த நிலையில் அதிலிருந்து வெளியேறும் புகை பூமியின் வளிமண்டலத்தை சூழ்ந்து காற்று மாசை ஏற்படுத்தி உயிரினங்களை மெல்ல மெல்ல கொல்லுது. இப்படித்தான் டைனோசர்களும் உயிரிழந்திருக்கின்றன. அதே போல asteroid தாக்குதல் சில நன்மைகளையும் கூட ஏற்படுத்தி இருக்கு. பூமிக்கடியில உள்ள உலோகங்களை இந்த asteroid மேலே கொண்டு வந்திருக்கின்றன. இதன் மூலம் தங்கம், பிளாட்டினம் போன்ற உலோகங்களும் நமக்கு கிடைத்திருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க விஞ்ஞானிகள். அதனால இரண்டாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு பூமி மீது மோதக்கூடிய asteroid மூலமாக நன்மைகளும் ஏற்படலாம், தீமைகளும் ஏற்படலாம். இது பற்றி அமெரிக்க விண்வெளி ஆய்வு மையமான nasa ஒரு முக்கியமான ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல அபாயகரமான சைஸ்ல இருக்கக்கூடிய சிறுகோள் asteroid பூமியை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறதாகவும் அது பூமியை தாக்குறதுக்கு எழுபத்தி இரண்டு சதவிகிதம் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சிறுகோள் பூமியில மோதுவதை தடுக்கக்கூடிய அளவுக்கு நாம் இன்னும் தயாராகவில்லை அப்படின்னு தான் அதுல சொல்லியிருக்காங்க. இதனாலதான் அந்த சிறுகோள் தொடர்பான அச்சம் தற்போது அதிகமாகவே இருக்கு.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.